வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. sani vakra nivarthi கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் 138 நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 28, 2025 முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் 12 ராசிகள் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். கும்பராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 2 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 2 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 2 + 18 20. 20 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். இப்போ ராகு தசை நடக்குது. இந்த சனி வக்கர நிவர்த்தி எப்படி இருக்கும்? படிக்கிற காலகட்டத்தில் இந்த ராகு தசை வருது உங்களுக்கு. ஏன்னா அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயசில் இந்த ராகு தசை தான் நடக்கும். இது மனசளவில் பாதிக்கப்பட்டிருந்தால், இல்லை படிப்பு ரீதியாக ஒரு சில பேருக்கு தடைகள் கொடுத்துருந்தா, ஏன்னா ஏழரை சனியில் தான் நம்ம இது மாதிரி சொல்கிறோம். ஏழரை சனி இல்லைன்னாக்கா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா 2ஆம் இடத்துல தான் சனி பகவான். அது முன்ன இருந்ததை விட இப்போ எவ்வளோ மேலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏழரை சனி அந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்காது. ஏன்னா குரு பார்வை இருக்குது. குரு 5ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ 6ஆம் இடத்துக்கு போயிட்டு திரும்ப 5ஆம் இடத்துக்கு வருவார். இது குருவுடைய நகர்வுகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா வக்ர நிவர்த்திங்கிறது, சனி பகவான் வக்ர நிவர்த்திங்கிறது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். இப்போ அரியர் வச்சிருந்தா அந்த அரியர் எல்லாம் கிளியர் ஆகும். எல்லாத்துலேயுமே இப்போ வந்து எக்ஸாம் எல்லாம் எழுதிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த எக்ஸாம் எல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவான பதில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 20 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் குரு தசை. ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த கிரகம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அவிட்ட நட்சத்திரம் குருவோடைய நட்பு கிரக நட்சத்திரம், அதாவது செவ்வாயோட நட்சத்திரம் அப்படின்றதுனால நன்மை செய்யணும்னு எடுத்துக்கலாம். ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்துல ஒரு நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணணும். மறைவு ஸ்தானத்துல இருக்கக்கூடாது. உங்க சுய ஜாதகத்துல 6, 8, 12 ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சுன்னா ஒரு 18 வயசுக்குள்ள குரு தசை வந்தாதான் அது நல்ல பலன்கள் கொடுக்கும். இன்னொன்று ஏழரை சனி அந்த இடத்துல கனெக்ட் ஆனாதான் அது நல்ல பலன்கள் கொடுக்கும். இல்லை 20 வயசுக்குள்ள, 20 வயசுக்கு மேலே வரும்போது 20 to 30 முதல் 10 வருஷம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா ஏழரை சனி வேற. இந்த ஏழரை சனியில நிறைய நல்ல பலன்களை கொடுத்துருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து வேலை வாய்ப்பில் பாதிப்பு கொடுத்துருக்கும். அது வந்து 6ஆம் இடம், 8ஆம் இடம் இல்லை 12ஆம் இடத்துல உங்கள் சுய ஜாதகத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா, அதாவது பலவீனமாக இருந்துச்சுன்னா, பக்கரமாக இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கு இந்த குரு தசையானது.
அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஏன்னா பொருளாதார ரீதியாக இப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனையில் இருப்பீங்க, இப்போ வேலைவாய்ப்பு ரீதியாக பிரச்சனையில் இருப்பீங்க, அந்த பிரச்சனை இப்போ சால்வ் ஆகும். ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய சனி உங்களுக்கு குருதசையால் பாதிக்கப்பட்டவர்கள், குருதசையில் எனக்கு வேலைக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அது கிடைக்கல, இப்போ எனக்கு வந்து எக்ஸாமெல்லாம் எழுதியிருக்கிறேன், இப்போ கவர்மெண்ட் எக்ஸாமோ ஏதோ ஒன்று, இப்போ தனியார் துறையில் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பாசிட்டிவான பதில் வரும். ரெண்டாம் இடத்துல அந்த சனி பகவான் அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி கொடுப்பார். உங்கள் சுய ஜாதகத்தில் 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், ஏன்னா இந்த ராசிக்கு 4ஆம் அதிபதி அவர் வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு 4 கூடிய கிரகம் நல்ல அமைப்பில் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வேலையில் எப்பவுமே பிரச்சனை வராது. ஒரு வேலை போச்சுன்னா ஒரு வேலை கிடைக்கும், நீங்கள் நினைக்கிற வேலை. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரு ஒன்று சந்திரனோட தொடர்பு, இல்லை சந்திரனோட நட்சத்திரம், ராகுவோட தொடர்பு, இல்லைன்னா ராகுவோட நட்சத்திரம், இது மாதிரி இருந்துச்சுனாக்கா 6, 12 ஆகிய இடங்கள்ல இருந்து தசை பண்ணா கூட வெளிநாடு யோகத்தை கொடுத்துரும். இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா எப்படி அந்த வெளிநாடு போகணும், வெளிநாடு அவங்க போகலாம் கூட சம்பாதிக்கலாம் கூட அந்த எண்ணங்களை கொடுத்துட்டே இருக்கு, எப்படியாவது வெளிநாடு போகலாமா அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் பட்சத்தில் பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்துல திடீர்னு மாற்றங்களை கொடுத்து வெளிநாடு போகிற மாதிரி, திருமணம் நடக்கிற மாதிரி அதெல்லாம் பண்ணும். இப்போ அந்த வேலைக்கு இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அதாவது இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணம்லாம் தாராளமாக கூடி வரும், நிறைய சக்ஸஸ் ஆகும். அதில் அதை லவ் மேரேஜ் எல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண ரீதியாக வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு குரு டிஸ்டர்ப் பண்ணலை. சனி பகவான் வந்து வக்கர காலங்கள் இருக்கும்போது ஜென்ம ராசியில் இருக்கும்போதும் நிறைய பாடாப்பட்டீங்க. ஆனால் இப்போ வந்து ஓரளவுக்கு மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றங்கள் தான் இந்த குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு. திருமண வாழ்க்கையில் நெருக்கடி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். இப்போ டைவர்ஸ் கேட்டு அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, சேர்ந்து வாழ முடியல, அவர் வருவாரா, அவர் சேர்ந்து வாழ்வாரா, ரொம்ப நாளாக வந்து பிரிஞ்சிருக்கிறோம், இது மாதிரி இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் மாறும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி பொருளாதார சிறப்பு உங்களுக்கு 30 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் இருக்கு இல்லையா, இந்த முதல் 10 வருஷத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் பண்ணீங்கன்னா நல்லாவே இருக்கும். தொழிலெல்லாம் வியாபாரம் அதெல்லாம் வந்து பிஸ்னஸ் அதெல்லாம் வந்து வருமானம் அதெல்லாம் சூப்பராக இருக்கும், எந்த ஒரு குறையும் சொல்கிற மாதிரி இல்லை. பின்னாடி இருக்கக்கூடிய 6 வருடங்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக முதலீடு பண்ணணும். ஏன்னா சுக்கிர புத்தி, சந்திர புத்தி, அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாய் புத்தி, ராகு புத்தி எல்லாம் வந்து நல்ல அமைப்பில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. அது உங்கள் சுய ஜாதகம் தான் சொல்லலாம். ஒரு சில பேருக்கு நல்லாவே போயிட்டு இருக்குன்னா நல்லாவே போகும். இல்லைன்ற பட்சத்தில் ஓரளவுக்கு நீங்கள் கண்ட்ரோலாக இந்த ரெண்டாம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தியான பிறகு ஓரளவுக்கு கண்ட்ரோலாக தான் நீங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் முடிவு எடுக்கணும். பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இப்போ வேண்டாம். 36 வயசுல இருந்து 55 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஏற்கனவே பாடாப்பட்டுன்னு வந்திருப்பீங்க. எதுக்கு தான் நம்ம கஷ்டப்படுறோன்னே தெரியாத லெவலுக்கு கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? கும்பராசியில் பிறந்தாலே நம்ம கஷ்டம்தான் அப்படின்றாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்திருப்பீங்க. இந்த ஏழரை சனி ஆரம்பித்த பிறகுதான் உங்களுக்கு பிரச்சனையே வந்திருக்கும். என்னோட கணக்குப்படி நான் இப்போ கரெக்டாக தான் வரும். இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு 36 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் 19 வருடங்கள் சனி தசை. இந்த சனி தசையில இது வந்து ராசிக்கு ராசியாதிபதி விரையாதிபதினு சொல்லக்கூடியவர். இவர் நன்மை செய்வார்னா கண்டிப்பாக நன்மை செய்வார். முதல் 10 வருஷம் நன்மை செய்வார். பின்னாடி இருக்கக்கூடிய 9 வருடங்கள் அப்படிங்கிறது அது கேள்விக்குறிதான். அது வந்து உங்கள் லக்ன யோகத்தை பொறுத்து. உங்கள் லக்னத்துக்கு அந்த பாவகங்கள், அதாவது வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு வந்து சூரியன் சந்திரன்லாம் நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் வந்துட்டு அந்த பின்னாடி வரக்கூடிய ஒரு 9 வருடங்கள் இருக்கு இல்லையா, அதுவும் நல்ல பலன்களை கொடுத்துரும். என்னதான் இருந்தாலும் ஏழரை சனியில அந்த பலன்கள் கொடுக்காது. நிறைய பேர் வந்து கும்பராசியை புரட்டி எடுக்குது, கஷ்டப்படுத்துது, நீங்க என்ன நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்றாங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. அதுக்கு காரணம் சனி தசை. சனி தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்துச்சுனாக்கா ப்ராப்ளத்தை கொடுக்கும். நீங்க எதில் இருக்கிறீங்களோ அப்படியே கீழே இறக்கி விட்டுரும். ஒரு தொழிலில் இருக்கிறீங்களா அந்த தொழில் வளர்ச்சி இல்லாமல் பண்ணும். ஒரு வேலையில் இருக்கிறீங்களா அந்த வேலையில வந்து ப்ரொமோஷன் கிடைக்காம வளர்ச்சி இல்லாமல் நார்மலாக வச்சிருக்கோம். ஆனால் பெருசாக உங்களுக்கு ஒன்றும் பாதிப்புகள் எல்லாம் இருக்காது. இப்போ ரெண்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாகக்கூடிய சனி பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். மனநிலையில் மாற்றம். ஒரு சில பேருக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் நிறைய இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ மாறும். குடும்ப சூழ்நிலையே நல்லா இருக்கும். இப்போ சனி விடுதலை கிட்டத்தட்ட அந்த விடுதலையோட பலன்கள் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஓரளவுக்கு பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, நீங்கள் பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ், அதாவது விவசாயத்தில் இருந்தாலும் சரி, இல்லை வேற எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, தொழிலதிபராக இருந்தால் கூட சரி, இந்த கும்பராசியில் இப்போ இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர நிவர்த்திங்கிறது சனி தசையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இல்லை எனக்கு அது மாதிரி தெரியல, உங்களுக்கே தெரியும், அந்த மனசு ரீதியாக தெரியும். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த தசை நடத்தக்கூடிய கிரகத்துக்கு புத்தி நடத்தக்கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கு, அப்படி இல்லை அந்த சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருக்கு, இல்லை பகை வீட்டில் இருக்கு, அந்த ராகு கேதுவோடு சேர்ந்துருக்கு, அதாவது புத்தி நடத்தக்கூடிய கிரகம், இது மாதிரி இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு எதுவுமே நல்லது நடக்கிற மாதிரியே தெரியாது. அப்போது பிஸ்னஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறது எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிங்க. ஏன்னா கடன் வாங்கி வச்சுருப்பீங்க, தொழில் பண்ணுறதுக்கு எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். இப்போ கிளைண்ட்டு வருவாங்க போவாங்க, இந்த மாதிரி பிஸ்னஸ் இல்லை அப்படின்ட்டு ஒரு சில பேர் கேவலமாக நினைப்பாங்க. சொந்த பந்தங்கள் ரீதியாக வந்து மதிப்பு மரியாதை இருக்காது. இதில் இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தொழில் வளர்ச்சியை நம்ம ஏற்படுத்தணும்னு நினைப்போம். ஆனால் அதில் கொடுக்கலன்ற பட்சத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணணும், ஒரு 6 மாதமாவது வெயிட் பண்ணணும். சனி வக்கர நிவர்த்திங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கோச்சார ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ரொம்ப கஷ்டப்படுறோம்னா சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. அதை செக் பண்ணால் அதில் தெரியும் எத்தனை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அந்த புத்தி மாறும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த சனி வக்கர நிவர்த்திங்கிறது சனி தசையில்.
முதலீடு மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. முதலீடுனா பெரிய முதலீடுகள். இப்போ பெருசாக முதலீடு பண்ணணும்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. அடுத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் ரொம்ப ரொம்ப உஷாராக கொடுங்க. பணமே இல்லை எங்கே கொடுக்குறது, பணம் வர வேண்டியதாக இருக்குது. அந்த பணம்லாம் வரும், அதெல்லாம் நான் கேரண்டி சொல்கிறேன். வர வேண்டிய பணம், கொடுத்த கடன், அதாவது நிலுவையில் இருக்கக்கூடிய பணமெல்லாம் இப்போ வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த சனி வக்கர நிவர்த்தியான பிறகு, sani vakra nivarthi பிறகு செவ்வாய் பார்வைக்கு வரார். 10ஆம் பார்வைக்கு செவ்வாய் வரார் அந்த இடத்துக்கு. உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த காலகட்டமெல்லாம் வந்து அவ்வளோ சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். வராத பணம் வரும் உங்களுக்கு. கேஸு வழக்கு எது இருந்தாலும் சரி அதெல்லாம் கிளியர் ஆகும். நிறைய உங்களுக்கு நன்மைகள், வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி ஏதோ ஒரு பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 55 வயசுக்கு மேலே 72 வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் கும்பராசிக்கு நல்ல ஒரு மேன்மை. இந்த புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இதில் வந்து சனி தசைக்கு சொன்ன மாதிரி நம்ம நெகட்டிவாக சொல்ல முடியாது. ஏன்னா சனி தசைங்கிறது வேற, அப்படியே அதனோட கேரக்டர் வேற. புதன் தசைங்கிறது அஷ்டமாதிபதி தான், இல்லைன்னு சொல்லலை. ஜென்ம சனியில தான் கொஞ்சம் பாடாப்படுத்திருப்பாரு. இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகளை கொடுக்குற டைம் இந்த புதன் தசையில. வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, நீங்கள் என்னென்னலாம் குறையா விட்டு வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகும். இது வரைக்கும் பிளான் பண்ணி நடக்காத விஷயங்கள் இப்போ நடக்க ஆரம்பிக்கும். வேலை ரீதியாக நல்லா இருக்கும், தொழில் ரீதியாக நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை, குடும்ப பொருளாதாரம் சூப்பராக இருக்கும். இந்த தசைங்கிறது 5ஆம் அதிபதி தசை. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 குடையவன் நக்க பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, உங்களுடைய வாரிசை சொல்லக்கூடிய இடம் அதுதான். இந்த வாரிசுகளுக்கு சிறப்பு. வீட்டில் யாருக்காவது வேலை கிடைக்குன்னா வேலை கிடைக்கும், தொழில் அமையும்னா தொழில் அமையும், அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒருத்தருக்கு திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறாங்கனாக்கா சுப விசேஷங்கள் அதிகமாக கூடி வரும் இந்த புதன் தசையில். அந்த அளவுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய தசை அப்படின்னு சொல்லலாம் புதன் தசை. எல்லாமே நல்லா இருக்கும். புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு சனி வக்கர நிவர்த்திங்கிறது சிறப்பு. 72லேருந்து 79, 80 வரைக்கும் கேது. கேது தசையில் இருக்கிறவங்க செவ்வாயோட வீட்டில் உங்கள் ஜாதகத்தில் இருந்து தசை பண்ணால், சூரியன் சந்திரன் வீட்டில் இருந்து தசை பண்ணால் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி இந்த கேது பகவான் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்க இந்த டைம். தொழில் பண்ணுறீங்களா தொழில் நல்லா இருக்கும். இந்த வயசில் பண்ணுறீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த வயசில் வந்து வேலைக்கு போகிறீங்கன்னா அந்த வேலை நல்லா இருக்கும். மன அழுத்தங்கள் இருக்காது, மனசார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. எதையும் போட்டு உள்ள நம்ம நிறைய திங்க் பண்ணினே இருப்போம் இல்லையா, அது எல்லாமே மாறும். அதுதான் மன அழுத்தத்துக்கு உண்டான காரணம். எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம நல்லாவே வாழலை, நல்லாவே நிம்மதியாக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கோம். அது எல்லாமே மாறும். இப்போ குலதெய்வ பூஜையை அனுசரிக்கிறது, குலதெய்வம் சார்ந்த முன்னேற்றங்கள் இப்போ உண்டு. இப்போ வந்து நீங்கள் ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் எதனா முயற்சி பண்ணியிருந்தீங்கக்கா அதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக 2ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை தசாபுத்தி ரீதியாக கொடுக்கும். நன்றி.